அதே காத்து வாசம் வேற, அதே மக்க வாழ்க்கை வேற ஒன்னும்.
இந்த நாட்டுல ஒவ்வொன்றும் ஒரு விதமான பைத்தியம். அவனுக்கு
நமக்கு சோறு தான் முக்கியம்.
ஆரம்பிக்கலாங்களா?
மண்ணில் நமக்கு சோறு போதும், வேறு எதுவும் வேண்டுமோ? ஆக்சிஜனே தீர்ந்தால் கூட சோத்த தேடி ஓடுவோம். டேஸ்டுக்காக வாழும் இந்த பாடிடா, கெத்தா சொல்லுவேனே நானும் ஃபூடிடா. மண்ணில் நமக்கு சோறு போதும், வேறு எதுவும் வேண்டுமோ? ஆக்சிஜனே தீர்ந்தால் கூட சோத்த தேடி ஓடுவோம். வெண்ணிலாவும் குல்ஃபி ஐஸும் கட்லட்டும் முட்டை பப்ஸும் எண்ணெயில போட்ட பஜ்ஜியும் பெப்சியும் செவனப்பும் தந்தூரியும் சில்லி சிக்கனும் பொங்கிடும் பாதாம் பாலும் சிந்தி வரும் சாம்பார் வடையும் தக்காளி சட்டினியும் அளவோடு தின்றால் எல்லாம் ஓகே, அதிகமா போனா இடுவடிக்கே. களியினில் போலியினில் அடையினில் வடையினில் அதிரசம் முறுக்கினில் அடங்கிடும் அகிலமடா.
என் ஃபேமிலியை பற்றி உனக்கு என்ன தெரியும்?
என்ன பெரிய அம்பானி ஃபேமிலி?
அம்பானி ஃபேமிலி இல்லடா, அன்பான ஃபேமிலி.
ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொன்று மேல போதை. எனக்கு என்